THIRUKKURAL. ஆசிரியர் திருவள்ளுவர். குறள்பால் அறத்துப்பால். குறள் இயல் இல்லறவியல். அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. குறள் நாற்பத்து நான்கு. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி அஞ்சல் எஞ்ஞான்றும் இல். ஒருவன் வாழ்க்கை பொருள் சேர்க்கும்போது பழிக்கு அஞ்சி சேர்த்து செலவு செய்தால் மற்றும் பகுத்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கைக்குரியவனின் வழிகளில் எப்போதும் எக்குறையும் நேராது என்பது இதன் பொருள். பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி அஞ்சல் எஞ்ஞான்றும் இல். நன்றி.